நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 500 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த உலகம் ஒரு அற்புதமான தருணத்தை காணப்போகிறது. ஆம், இந்த தீபாவளிக்கு ஒரு மகா யோகம் உருவாகப் போகிறது. வரலாற்றில் மிக அரிதாக நிகழும் இந்த கிரகச் சங்கமம் சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றப் போகிறது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி குரு, சனி, சுக்கிரன், ராகு ஆகிய சக்தி வாய்ந்த கிரகங்கள் ஒரே கோணத்தில் வருவது ஒரு அற்புதமான காஸ்மிக் எரிசக்தியை உருவாக்கும். அந்த சக்தி நேரடியாக பூமியிலேயே தாக்கம் ஏற்படுத்தி சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பணமழை பொழிய வைக்கிறது. இந்த தீபாவளி அன்று ஏற்றப்படும் தீபங்கள் வீட்டில் இருக்கும் இருளை அகற்றுவது மட்டுமல்ல, வாழ்க்கையில் இருந்த வறுமை, நெருக்கடி, துன்பம் எல்லாவற்றையும் அகற்றும். லட்சுமி தேவியின் அருளும் குபேரனின் கருணையும் சேரும் இந்த அரிய நேரம் 5 ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் அளிக்கப் போகிறது. பல வருடங்களாக காத்திருந்த கனவுகள் நனவாகும், கடன் தொல்லைகள் நீங்கும், வாழ்க்கை புதிய ஒளியில் மிளிரும். இந்த தீபாவளி நீங்கள் எதிர்நோக்கிய அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் நேரம். 500 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகும் இந்த மகா யோகம் வானத்தில் அற்புதமான சக்தி அலைகளை உருவாக்குகிறது. இந்த சக்தி வாய்ந்த அலைகள் 5 ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் செல்வ மழையை பொழியப் போகின்றன. இதுவரை பட்ட உழைப்பிற்கு தகுந்த பலன் கிடைக்கவில்லை என்று நினைத்தவர்களே, எவ்வளவு சம்பாதித்தாலும் பணம் சேரவில்லை என்று வருத்தப்பட்டவர்களே, இந்த தீபாவளி உங்களுக்கு விதியை மாற்றும் பதிலை சொல்லப் போகிறது. இனிமேல் உங்கள் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் பாதையில் அமையும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும். இந்த மாற்றம் வெறும் பணவடிவில் மட்டுமல்ல, சமூக மரியாதை, குடும்ப மகிழ்ச்சி, மன அமைதி எல்லாவற்றிலும் உயர்வு. ஆகவே இந்த 5 ராசிக்காரர்களும் இந்த அரிய தருணத்தை பயன்படுத்திக் கொள்ள தயாராக வேண்டும். அந்த அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் யார், அவர்களுக்கு என்னென்ன சுப யோகங்கள் வரப்போகின்றன, அதையெல்லாம் இந்த வீடியோவில் விரிவாக தெரிந்து கொள்வோம். ஆனால் அதற்கு முன் கமெண்ட் பாக்ஸில் லட்சுமி தேவியே போற்றின்னு சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து எங்களை ஆதரியுங்கள். தீபாவளியும் மகாராஜா யோகமும். தீபாவளி இந்துக்கள் மிகவும் பிரியமாக கொண்டாடும் பண்டிகை. சிறுவர் முதல் பெரியவர் வரை ஒவ்வொருவரும் இந்த நாளை ஆவலுடன் எதிர்நோக்குகிறார்கள். ஐப்பசி மாத அமாவாசை அன்று கொண்டாடப்படும் இந்த தீபாவளி இந்த முறை ஒரு மகாராஜா யோகம் உருவாகும் என ஜோதிடர்கள் கூறுகின்றனர். அந்த ராசிகளில் முதலில் வரும் ராசி ரிஷப ராசி. கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி 1 முதல் 4 பாதங்கள், மிருகசீரிஷம் 1 மற்றும் 2 பாதங்கள். இவை அனைத்தும் ரிஷப ராசிக்காரர்களுக்குரியவை.
இவர்களின் அதிபதி சுக்கிரன். அழகையும் செல்வத்தையும் சுக வாழ்க்கையையும் அளிக்கும் கிரகம். அன்பு, அழகு, பௌதிக இன்பங்களுக்கு காரணமான சுக்கிரனின் தாக்கத்தால் ரிஷபராசிக்காரர்கள் இயல்பாகவே அழகுணர்ச்சி மிக்கவர்கள். அவர்கள் கலைக்கு ஆசைப்பட்டவர்கள். அமைதியும் பொறுமையும் இவர்களின் ஆளுமையின் அடையாளம். எந்த முடிவையும் திடீரென்று எடுக்க மாட்டார்கள். அழுத்தமான சூழலிலும் நிதானமாக யோசித்து முடிவெடுப்பார்கள். அந்த பொறுமைக்கும் நடைமுறைக்கும் சோதனை வைத்த காலம் இப்போது முடிந்துவிட்டது. பல ஆண்டுகளாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த பெரிய வாய்ப்பு இந்த தீபாவளிக்கு பிறகு உங்கள் கதவை தட்டப் போகிறது. சில நூற்றாண்டுகளுக்கு பிறகு உருவாகும் இந்த கிரகச் சேர்க்கை, குருவும் சனியும் இணையும் இந்த மகா யோகம் உங்கள் வாழ்க்கையில் ஆன்மீக விழிப்புணர்வையும் நிதி தெளிவையும் அளிக்கப் போகிறது. இனி நீங்கள் எடுக்கும் நிதி முடிவுகள் மிகவும் கூர்மையாக மாறும். பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, அதை எவ்வாறு சரியான வழியில் முதலீடு செய்து வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதும் தெளிவாக தெரியும். இந்த தீபாவளிக்கு பிறகு நிலம், வீடு அல்லது பிற அசையாச் சொத்துக்களில் முதலீடு செய்ய வாய்ப்பு கிடைக்கும். எதிர்பாராத வழிகளில் பணம் வந்து சேரும். சிலருக்கு முன்னோர்களின் சொத்திலிருந்து பணவரவு அல்லது திடீர் லாட்டரி அதிர்ஷ்டம் கூட. நீங்கள் தொடங்கும் புதிய வணிகங்கள் உங்கள் எதிர்பார்ப்பை விட அதிக வெற்றி பெறும். இந்த யோகம் உங்கள் நிதி ஸ்திரத்தன்மையை வலுப்படுத்துவதோடு உங்கள் வார்த்தையின் மதிப்பையும் உயர்த்தும். குடும்பத்தில் அனைவரும் உங்கள் முடிவுகளுக்கு மதிப்பு தருவார்கள். இந்த தீபாவளியிலிருந்து உங்கள் பொற்காலம் தொடங்கப் போகிறது. லட்சுமி தேவி உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடியேறப் போகிறார். ரிஷப ராசிக்கான சுப வழிபாடுகள். இந்த அதிர்ஷ்டத்தை மேலும் பலப்படுத்த ரிஷப ராசிக்காரர்கள் தீபாவளி மாலை லட்சுமி பூஜை நேரத்தில் தாயாருக்கு பால் பாயாசம் அல்லது வெள்ளை பர்பி நைவேத்தியமாக சமர்ப்பிக்க வேண்டும். இதனால் சுக்கிரனின் அருள் பல மடங்கு அதிகரிக்கும். செல்வம், அமைதி, ஆனந்தம் முழுமையாக உங்கள் வாழ்க்கையில் நிலைத்து நிற்கும். இப்போது நம்பிக்கையுடைய இந்த அதிர்ஷ்ட யாத்திரையை மேலும் பலப்படுத்தும் சிறிய ஆனால் சக்தி வாய்ந்த வழிகள் பற்றி அறிவோம். முதலில் பூஜைக்கு பயன்படுத்த வேண்டியது மல்லிகை பூ அல்லது வெள்ளை நிற நறுமணப் பூக்கள் மட்டும். இவை சுத்தம், அமைதி மற்றும் லக்ஷ்மியின் விருப்பத்தை பிரதிபலிக்கும். பூஜையின் முடிவில் ஒரு புதிய மண் அகல் விளக்கில் ஸ்மால் எர்த்தன் லேம்ப் பசு நெய் ஊற்றி வீட்டின் வடகிழக்கு மூலை நார்த் ஈஸ்ட் கார்னர் இல் தீபம் ஏற்றுங்கள். அதன் உடனே ஸ்ரீ சூக்தம் பாராயணம் செய்வதனால் உங்கள் செல்வம் இரட்டியாக அதிகரிக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இந்த வழிபாடு உங்களுக்கு மேலும் நல்ல பலன்களை வழங்கும். தீபாவளியில் இருந்து நீங்கள் நரிவாலையில் இருந்து குபேரர்களாக மாறிடவே தவறாது. இப்போது அடுத்த அதிர்ஷ்ட ராசி சிம்ம ராசி பற்றி பேசுவோம். சிம்ம ராசிக்காரர்கள் பெயருக்கு ஏற்பவே அரசர்களைப் போன்றோர். இவர்களுக்கு கிரகங்களின் அரசன் சூரியன் என்பதால் தலைமையின் குட்டுப்பிறப்பு குணங்கள் இயற்கையாகவே இருப்பார்கள். அன்பு, பெருமை, மனம், மாயமான பொறுப்பு இவை அவர்களின் அடையாளங்கள்.
ஆனால் சில காலங்களில் தொழில் வணிகத்தில் ஏற்றத்தாழ்வுகள், சக ஊழியர் சதி, அதிகாரிகளின் அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் அவர்களை பாதித்திருக்கலாம். இந்நிலையில் 500 ஆண்டுகளுக்கு ஒருமுறை வரும் இந்த மகா யோகம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதிய அத்தியாயத்தை தந்திடப் போகிறது. குரு மற்றும் சனி ஆகிய இரு முக்கிய கிரகங்களின் சேர்க்கை அவர்களின் கூட்டாண்மை உறவுகளிலும் தொழில் முனையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். நீங்கள் தொந்தரவு செய்த கூட்டாளிகள் நீங்கலாம். வேறு ஒருவர் உங்கள் பாதையில் வந்து பெரும் ஆதரவு கொடுக்கலாம். புதிய வியாபார ஒப்பந்தங்கள் உங்கள் வருமானத்தை தோற்றுப்படுத்தும். உயர்ந்த சக்தி வாய்ந்த நபர்கள் உங்கள் வாழ்க்கையில் சேருவார்கள். இதனால் உங்கள் தரப்பிற்கு பெரும் லாபம் வரும். குறிப்பு: உங்கள் ராசியில் புதன், கேது போன்ற உள்ளிடங்கள் இருந்தால் அது சிறிது குழப்பத்தையும் உள்ளூரான சுய பரிசோதனையையும் உண்டாக்கலாம். ஆனால் அந்த சுய பரிசோதனை உங்கள் வளர்ச்சிக்கான முன்னோடி. அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த தீபாம்ச தருணம் உங்கள் வாழ்க்கையில் புதிய ஒளியை வைக்கும். அதனால் தைரியமாய் முன்னேறுங்கள். அந்த அனுபவங்களால் நீங்கள் இப்போது மேலும் முதிர்ச்சியுடன் முடிவுகளை எடுப்பீர்கள். இந்த தீபாவளி முதல் உங்கள் தன்னம்பிக்கை இரட்டிப்பாகும். உங்கள் பேச்சிலும் உங்கள் பிரகாசத்திலும் மற்றவர்கள் தானாக கவரப்படுவார்கள். அரசியல், நிர்வாகம் அல்லது உயர் பதவிகளில் இருப்பவர்களுக்கு இது மிகச் சாதகமான நேரம். பதவி உயர்வு, புகழ், கௌரவம் எல்லாம் தானாகவே உங்களை தேடி வரும். பணமழை பொழிகிறது. நீங்கள் பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, பெயரும் புகழும் சமூகத்தில் உயர்ந்த நிலையும் பெறுவீர்கள். சிம்ம ராசிக்கான சுப வழிபாடுகள். இப்போது சிம்ம ராசிக்காரர்கள் யோகத்தை முழுமையாக பெற வேண்டிய சில சுப வழிபாடுகள். தீபாவளி அன்று சூரிய உதயத்திற்கு முன் குளித்து சூரிய பகவானுக்கு அர்க்யம் சமர்ப்பிக்க வேண்டும். இதனால் சூரியனின் அருள் வலிமையாகும். லட்சுமி பூஜையின் போது அம்மனை சிவப்பு மலர்களால், குறிப்பாக செம்பருத்தி மலர்களால் அலங்கரிக்கவும். மாதுளை பழம் நைவேத்தியமாக சமர்ப்பிக்கவும். பூஜையின் போது சிவப்பு நிற ஆடை அணிவது மிகுந்த நன்மை தரும். பூஜை முடிந்ததும் வீட்டின் பிரதான வாயிலின் வெளிப்புறம் 2 மண் அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். இதனால் அனைத்து தோஷங்களும் நீங்கி ராஜயோகம் சித்திக்கும். இது உங்கள் வாழ்க்கையை புதிய உயரத்திற்கு அழைத்துச் செல்லும். இப்போது நாம் போகும் அடுத்த அதிர்ஷ்ட ராசி துலாம் ராசி. சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதங்கள், சுவாதி நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்கள், விசாகம் நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்கள், 3 பாதங்கள். இவை துலாம் ராசிக்காரர்களுக்குரியவை. இந்த ராசியின் அதிபதி சுக்கிரன். அழகையும் ஆடம்பரத்தையும் இனிய வாழ்வையும் விரும்பும் ராசி இது. இவர்கள் எப்போதும் சமநிலையுடனும் நியாயத்துடனும் சிந்திப்பவர்கள். ஆனால் கடந்த சில ஆண்டுகளில் சனி மற்றும் ராகுவின் சேர்க்கையால் துலாம் ராசிக்காரர்கள் பல கடுமையான சோதனைகளை எதிர்கொண்டனர்.
மன அழுத்தம், உடல்நலப் பிரச்சனைகள், குடும்ப சண்டைகள் இவை அவர்களின் பொறுமையையும் நம்பிக்கையையும் சோதித்தன. ஆனால் அந்த இருள் முடிந்துவிட்டது. இந்த தீபாவளியிலிருந்து உங்கள் வாழ்க்கை புதிய ஒளி பெறுகிறது. Fire sparkle. இந்த வருட தீபாவளி துலாம் ராசிக்காரர்களுக்கு பண வரவு, மனநிறைவு, குடும்ப ஒற்றுமை, பதவி உயர்வு ஆகிய அனைத்தையும் தரும். தீபாவளிக்கு பிறகு வரும் மாதங்களில் நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் ஒன்று பின் ஒன்றாக கைகூடும். உங்கள் திறமை மதிக்கப்படும். தொழிலில் அல்லது வியாபாரத்தில் பெரிய வளர்ச்சி ஏற்படும். சுக்கிரன் காட்சி வலுவாக இருப்பதால் அழகு, ஆடம்பரம், கலை, தொழில், மீடியா, படைத்துறை, அரசியல் போன்ற துறைகளில் இருப்பவர்கள் பெரிய முன்னேற்றம் காண்பார்கள். பண விஷயங்களில் நீங்கள் செலவிடும் ஒவ்வொரு ரூபாயும் நல்ல பயனாகும். புதிய வாகனம், வீடு அல்லது நகை வாங்கும் சுப நேரம் இது. காதல் மற்றும் குடும்பம். முன்னைய புரிதல் பிழைகள் சரியாகும். தீபாவளிக்கு பிறகு உறவு இனிமையாக மாறும். திருமண நிச்சயங்கள் கைகூடும். துலாம் ராசிக்கான சுப வழிபாடுகள். தீபாவளி நாளில் துலாம் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டியது: காலை நேரத்தில் சுக்கிரனுக்கு ஆர்க்யம் சமர்ப்பிக்கவும். வெள்ளை அல்லது இளஞ்சிவப்பு மலர்கள் கொண்டு லட்சுமி பூஜை செய்யவும். பால் மற்றும் வெள்ளை சர்க்கரை நைவேத்தியமாக சமர்ப்பிக்கவும். வெள்ளை நிற ஆடை அணிவது நன்மை தரும். பூஜை முடிந்ததும் வீட்டின் வடகிழக்கு மூலையில் வெள்ளை நிற விளக்கில் நெய் தீபம் ஏற்றவும். இதனால் உங்கள் மனம் தெளிவடையும், பணத்தடைகள் அகலும், அமைதி செழிப்பு வீட்டில் நிலைக்கும். இந்த தீபாவளி உங்களுக்கு சமநிலையின் சக்தி, சுக்கிரனின் ஆசீர்வாதம், மன அமைதி, பொருள் செழிப்பு, குடும்ப ஒற்றுமை இவற்றையெல்லாம் ஒரே நேரத்தில் தரும். துலாம் ராசிக்காரர்களே, இந்த தீபாவளி உங்கள் புதிய பயணத்தின் தொடக்கம். சந்தேகங்களை விட்டுவிட்டு நம்பிக்கையுடன் முன்னேறுங்கள். ஏனெனில் உங்கள் ஒளிக்காலம் வந்துவிட்டது. ஸ்டார் விருச்சிக ராசி. இந்த ராசிக்காரர்கள் அதிகமான ஆழம், உணர்ச்சி சக்தி, சக்தி வாய்ந்த மனப்பாங்கு உடையவர்கள். இவர்கள் தனக்கே தனி பாதையை விரும்புவர். ஆனால் கடந்த சில ஆண்டுகளில் சூட்சும சோதனைகள், மன அழுத்தங்கள், குடும்ப மற்றும் தொழில் பிரச்சனைகள் அவர்களை சிரமப்படுத்தும். ஆனால் இந்த தீபாவளியில் 500 ஆண்டுகளுக்கு ஒருமுறை வரும் மகா கிரக கூட்டம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கான மகா யோகம் உருவாக்கும். குரு மற்றும் சனி கிரகங்களின் சக்தி உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். நீங்கள் எதிர்பாராத வழிகளில் பணம் சம்பாதிப்பீர்கள். பழைய கடன், நெருக்கடி, தொந்தரவு எல்லாம் அகன்று போகும். உங்கள் வணிக ஒப்பந்தங்கள், புதிய வேலை வாய்ப்புகள், நிறுவன முன்னேற்றம், உயர்ந்த பதவி அனைத்தும் இப்போது சாத்தியம். விருச்சிக ராசிக்கான சுப வழிபாடுகள். தீபாவளி நாள் சுப வழிபாடுகள். காலை நேரத்தில் சூரிய பகவானுக்கு அர்க்யம் செய்யவும். சிவப்பு, மஞ்சள் அல்லது பச்சை மலர்கள் கொண்டு லட்சுமி பூஜை செய்யவும். பால், பாயாசம் மற்றும் மாதுளை பழங்கள் நைவேத்தியமாக சமர்ப்பிக்கவும். பூஜை செய்யும் போது சிவப்பு நிற ஆடை அணிவது நல்லது.
பூஜை முடிந்ததும் வடகிழக்கு மூலையில் 2 மண் விளக்குகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். இதனால் அனைத்து தோஷங்களும் அகன்று விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் வெற்றி, செல்வம், ஆனந்தம் நிலைக்கும். இது உங்கள் புதிய அத்தியாயம், உங்கள் மகா யோகம், முன்னேற்றம், புகழ், செல்வம், அமைதி அனைத்தும் ஒரே நேரத்தில் உங்களுக்கே வரும் தருணம். ஸ்டார் தனுசு ராசி. இந்த ராசிக்காரர்கள் நம்பிக்கையுடன், திறமையுடனும் அசைமாறாத ஆற்றலுடனும் முன்னேறும் மனப்பாங்கு கொண்டவர்கள். ஆனால் கடந்த சில காலங்களில் தொழில் சவால்கள், பண நெருக்கடி, உறவு சிக்கல்கள் ஆகியவற்றால் சில தடைகள் இருந்தன. ஆனால் இந்த தீபாவளி 500 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் மகா கிரக கூட்டம் மூலம் தனுசு ராசிக்காரர்களுக்கான அற்புத யோகம் உருவாக்கப்படுகிறது. இந்த கிரக சேர்க்கையின் சக்தி பணவரவு, தொழில் வளர்ச்சி, சொத்து மேம்பாடு ஆகிய அனைத்திலும் பெரும் முன்னேற்றம் தருகிறது. நீங்கள் எதிர்பாராத வழிகளில் லாபம் பெறுவீர்கள். மணி. பழைய தடைகள் அகன்று புதிய வாய்ப்புகள் உங்கள் முன்னேற்றத்தை விரைவாக விரிவுபடுத்தும். உங்கள் திறமை மதிப்புக்குரியதாக இருக்கும். மக்கள் உங்களை போற்றுவார்கள். தனுசு ராசிக்கான சுப வழிபாடுகள். தீபாவளி நாள் சுப வழிபாடுகள். காலை நேரத்தில் சூரிய பகவானுக்கு அர்க்கியம் செய்யவும். மஞ்சள், வெள்ளை மலர்கள் கொண்டு லட்சுமி பூஜை செய்யவும். பால், பாயாசம், மாதுளை பழங்கள் நைவேத்தியமாக சமர்ப்பிக்கவும். பூஜை செய்யும் போது மஞ்சள் நிற ஆடை அணிவது நல்லது. பூஜை முடிந்ததும் வடகிழக்கு மூலையில் 2 மண் விளக்குகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். இதனால் அனைத்து தோஷங்களும் அகன்று பணவரவு, சொத்து செழிப்பு, உறவுகள், நம்பிக்கை ஆகிய அனைத்தும் உங்கள் பக்கம் வரும். இந்த தீபாவளி உங்கள் வாழ்க்கையில் புதிய முன்னேற்றம், சமாதானம் மற்றும் செழிப்பு தரும் ஒரு மகா யோகம். ஸ்டார் மகர ராசி. மகர ராசிக்காரர்கள் உழைப்பாளிகள், நியாயமானவர்கள், பொறுமையுடனும் கணக்குப்பூர்வமாகவும் செயல்படுவார்கள். ஆனால் கடந்த காலத்தில் நிதி தடைகள், வேலை வணிக சிக்கல்கள், குடும்ப பிரச்சனைகள் இவர்களை சோதித்தன. ஆனால் இந்த தீபாவளி 500 ஆண்டுகளுக்கு ஒருமுறை வரும் மகா கிரக கூட்டம் மகர ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் மற்றும் செல்வம் தருகிறது. இந்த கிரக சக்தி வீடு, நிலம், வாகனம், வணிக வளர்ச்சி, பதவி உயர்வு அனைத்திலும் மாற்றம் ஏற்படுத்தும். நீங்கள் எதிர்பாராத வழிகளில் செல்வம் பெறுவீர்கள். மணி. பழைய பிரச்சனைகள் அகன்று புதிய வாய்ப்புகள் திறக்கப்படும். உங்கள் முயற்சிகள் விரைவில் வெற்றியாகும். மகர ராசிக்கான சுப வழிபாடுகள். தீபாவளி நாள் சுப வழிபாடுகள். காலை சூரிய அர்க்யம் செய்யவும். சிவப்பு, மஞ்சள் மலர்கள் கொண்டு லட்சுமி பூஜை செய்யவும். பால், பாயாசம், மாதுளை பழங்கள் நைவேத்தியமாக சமர்ப்பிக்கவும். பூஜை செய்யும் போது நீலம் அல்லது கருப்பு நிற ஆடை அணிவது நல்லது. பூஜை முடிந்ததும் வடகிழக்கு மூலையில் 2 மண் விளக்குகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். இதனால் அனைத்து தோஷங்களும் அகற்று செயல், செல்வம், பதவி உயர்வு, ஆனந்தம் உங்கள் பக்கம் வரும். இந்த தீபாவளி உங்கள் புதிய அத்தியாயம், உங்கள் மகா யோகம் மற்றும் வாழ்க்கையின் அனைத்து நன்மைகளையும் வழங்கும் தருணம். ஸ்டார் கும்பராசி.
இந்த ராசிக்காரர்கள் சுய நிபுணத்துவம், புத்திசாலித்தன்மை, சமூகத்தில் முன்னேற்றம் பெறும் திறமை கொண்டவர்கள். ஆனால் கடந்த சில ஆண்டுகளில் தொழில் தடைகள், கூட்டணி பிரச்சனைகள், நிதி சிக்கல்கள் இவர்களை சோதித்தன. ஆனால் இந்த தீபாவளியில் 500 ஆண்டுகளுக்கு ஒருமுறை உருவாகும் மகா கிரக கூட்டம் கும்ப ராசிக்காரர்களுக்கு மிக பெரும் அதிர்ஷ்ட யோகம் தருகிறது. இந்த கிரக சக்தி உங்கள் வாழ்க்கையில் பணவரவு, தொழில் முன்னேற்றம், உறவுகள் மற்றும் சமூக புகழ் ஆகிய அனைத்தையும் தரும். பழைய தடைகள் அகன்று புதிய வாய்ப்புகள் திறக்கப்படும். உங்கள் திறமை மதிப்புக்குரியதாக மாறும். மக்கள் உங்களை போற்றுவார்கள். உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு அதிகரிக்கும். கும்ப ராசிக்கான சுப வழிபாடுகள். தீபாவளி நாள் சுப வழிபாடுகள். காலை சூரிய பகவானுக்கு அர்க்யம் செய்யவும். நீலம் மற்றும் வெள்ளை மலர்கள் கொண்டு லட்சுமி பூஜை செய்யவும். பால், பாயாசம், மாதுளை பழங்கள் நைவேத்தியமாக சமர்ப்பிக்கவும். பூஜை செய்யும் போது நீலம் நிற ஆடை அணிவது நல்லது. பூஜை முடிந்ததும் வடகிழக்கு மூலையில் 2 மண் விளக்குகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். இதனால் அனைத்து தோஷங்களும் அகன்று சமூகம், பணம், செல்வம், உறவுகள் உங்கள் பக்கம் வரும். இந்த தீபாவளி உங்கள் புதிய தொடக்கம், உங்கள் மகா யோகம் மற்றும் செல்வம் தரும் தருணம். ஸ்டார். இப்போது நம்மால் பார்க்க போகும் கடைசி ராசி மீனம். மீனம் ராசிக்காரர்கள் இரக்கமிகு மனம், கலை திறமை, ஆன்மீக உணர்வு ஆகியவற்றை கொண்டு வாழ்பவர்கள். ஆனால் கடந்த சில காலங்களில் மன அழுத்தம், குடும்ப பிரச்சனைகள், நிதி தடைகள் இவர்களின் வாழ்வில் சிக்கல்களை ஏற்படுத்தின. ஆனால் இந்த தீபாவளியில் 500 ஆண்டுகளுக்கு ஒருமுறை வரும் கிரக சேர்க்கை மீனம் ராசிக்காரர்களுக்கு அற்புதமான ராஜயோகம் தருகிறது. இந்த கிரக சக்தி உங்கள் வாழ்க்கையில் பணவரவு, சொத்து செல்வம், உறவுகள் மற்றும் ஆன்மீக உயர்வு ஆகிய அனைத்தையும் தரும். மணி. பழைய தடைகள் அகன்று புதிய வாய்ப்புகள் திறக்கப்படும். உங்கள் திறமை மதிப்புக்குரியதாக மாறும். மக்கள் உங்களை போற்றுவார்கள். மீனம் ராசிக்கான சுப வழிபாடுகள். தீபாவளி நாள் சுப வழிபாடுகள். காலை சூரிய பகவானுக்கு அர்க்யம் செய்யவும். மஞ்சள் மற்றும் வெள்ளை மலர்கள் கொண்டு லட்சுமி பூஜை செய்யவும். பால், பாயாசம், மாதுளை பழங்கள் நைவேத்தியமாக சமர்ப்பிக்கவும். பூஜை செய்யும் போது இளஞ்சிவப்பு நிற ஆடை அணிவது நல்லது. பூஜை முடிந்ததும் வடகிழக்கு மூலையில் 2 மண் விளக்குகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். இதனால் அனைத்து தோஷங்களும் அகன்று பணம், செல்வம், குடும்ப அமைதி, ஆன்மீக செழிப்பு உங்கள் பக்கம் வரும்.